Welcome to Mazhalaimozhi. வணக்கம் குழந்தைகளா. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். நம்ம எல்லோருக்கும் பல் இருக்குதே, அதை நம்ம நல்லா பாதுகாக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்? பல்ல சொத்தை வந்துடும். சரி, பல்ல எப்படி சொத்தை வருதுன்னு பார்க்கலாமா? நம்ம சாப்பிட்றோம்ல சாக்லேட், பிஸ்கெட், கேக், ஐஸ்கிரீம், இதெல்லாம் சாப்பிட்ட பிறகு நம்ம பல்லை நம்ம சுத்தமாக வச்சுருக்கணும். அதாவது எல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம பல்லை வாஷ் பண்ணிடணும். நம்ம வாஷ் பண்ணாமல் தூங்கிட்டோம்னா என்ன ஆகும்? பல்லை வந்து இந்த சாப்பாடுகள் வந்து பல்லை ஓரமாக ஒட்டிக்கும். அதை பார்த்து பாக்டீரியா வந்து திரண்டு வரும். திரண்டு வந்து அதை திங்க ஆரம்பிக்கும். அப்போ ஒரு ஆசிட் வந்து சுரக்கும். அது வந்து மெதுவாக மெதுவாக நம்ம பல்லை வந்து கரைக்கும். சரியா? இதுதான் பல்லில் வந்து சொத்தையாகுது. அதாவது பல்ல வந்து ஒரு சின்ன கருப்பு புள்ளி மாதிரி தான் இது முதல்ல ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நாளடைவில் நமக்கு பல் வலியை கொண்டு வரும். பல்லில் சொத்தை வந்தால் என்ன ஆகும்னு இப்போ பார்க்கலாம். என்ன ஆகும்? முதல்ல ஒரு பல்ல ஒரு சின்ன கருப்பாக ஒரு இது தெரியும், சின்ன புள்ளி இருக்கும். அது நாளடைவில் பல் கூச்சத்தை கொண்டு வரும். அதாவது நம்ம சூடாக ஏதாவது சாப்பிட்டாலோ குளிர்ச்சியாக ஏதாவது சாப்பிட்டாலோ பல்லு கூசும். அதுக்கப்புறம் சின்ன வலி வரும். அதுக்கடுத்து ஏதாவது கடிக்கும்போது கஷ்டமாக இருக்கும், அதாவது வலிக்கிறது மாதிரி இருக்கும். கொஞ்ச நாள் போக போக அதே வலி ரொம்ப பெருசாகும், ரொம்ப பயங்கர வலியை கொண்டு வரும். அடுத்து என்ன, கடைசியில் என்ன ஆகும்? நம்ம பல்லை எடுத்தே ஆகணும், அந்த நிலைமைக்கு வந்துடுவோம். ஆமாம் பாப்பா, பல்லை எடுத்தோன்னா திருப்பி பல்லு வளரவே வளராது. அதனால நம்ம இதெல்லாம் ஆகாமல் இதை எப்படி தடுக்கலாம், பல் சொத்தை வராமல் எப்படி தடுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். காலையில் எழுந்ததும் பல்லை தேய்க்கணும். அதே மாதிரி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம பல்லை தேய்க்கணும். சாஃப்டான ப்ரஷ்ஷை வச்சு 2 நிமிஷம் வந்து நம்ம பல்லை வந்து நம்ம தேய்க்கணும். இனிப்பு சாப்பிட்றத வந்து கம்மி பண்ணிக்கணும். அப்படியே சாப்பிட்டாலும் உடனே வாயை வாஷ் பண்ணிடணும். ஒவ்வொரு உணவுக்கு பிறகு வந்து நீங்கள் வாயை நீரால் நல்லா கழுவணும். இதுதான் ரொம்ப முக்கியம். 6 மாதத்துக்கு ஒரு தடவை டென்டல் செக்கப் போகணும். பல்லில் சொத்தை வர்றதுக்கு முன்னாடியே டாக்டர் பார்த்துட்டாங்கன்னா அதை வந்து தடுக்கலாம். சில ஃப்ளூரைட் டூத் பேஸ்ட் இந்த மாதிரி யூஸ் பண்ணி அவங்க வந்து அதை தடுக்கலாம். இப்போது சில பேருக்கு முன்னாடியே சொத்தை பல் இருக்கும். வந்துட்டுன்னா என்ன பண்ணுறது? பயப்படாதீங்க பாப்பா, பல் டாக்டர் நல்லா பார்த்துப்பாங்க. அந்த சொத்தையை க்ளீன் பண்ணி அதை அவங்க ஒரு ஃபில்லிங் வச்சு அடைச்சிருவாங்க. அதனால நம்ம பல்லை காப்பாற்றிக்கலாம். சரியா? அதனால யாருக்காவது சொத்தை பல் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது, சின்னதாக இருக்குது அப்படின்னா உடனே போய் அடைச்சிக்கோங்க. அது மூலமாக நம்ம பல்லை வந்து நம்ம காப்பாற்றிக்கலாம். சரியா பாப்பா? இப்போ நம்ம என்ன கற்றுக்கிட்டோம் இந்த வீடியோவிலேருந்து? இனிப்புகளை சாப்பிடலாம், கம்மியாக சாப்பிடணும். ஆனால் சாப்பிட்ட உடனே வாயை வாஷ் பண்ணிடணும்.
காலையிலையும் நைட்டும் டெய்லி ப்ரஷ் பண்ணணும். டாக்டர் கிட்ட வருஷத்துக்கு 2 முறை அல்லது வருஷத்துக்கு ஒரு முறையாவது பற்களை பரிசோதனை செய்து கொள்ளணும். அதே மாதிரி சொத்தப்பல் இருக்கிறவங்க கவலைப்பட வேண்டாம். சீக்கிரமாக உங்கள் சொத்தப்பல்லை அடைச்சிக்கோங்க. அது அப்படி அடைக்கிறதன் மூலமாக உங்கள் பற்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளலாம். சரியா பாப்பா? சரி, ஓகே பாப்பா, bye bye. Keep smiling with your shiny teeth. Thanks for watching. Like, share and subscribe.